வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் வினையெச்சம் என்றால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். வினையெச்சம் எந்தெந்த பொருள்களில் வரும் விளக்கமாக பார்க்கலாமா? ஓர் எச்ச வினை மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் முடிவை தருமாயின் அது வினையெச்சம் எனப்படும். அதாவது ஒரு எச்ச சொல், எஞ்சி நிற்கும் சொல் வினையை கொண்டு முடிந்தால் அதை நாம் வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். செய்து, செய்ய, செய்தால் என்ற காலம் காட்டும் முறையில் வினையெச்சம் வரும். அந்த வினையெச்ச சொற்கள் மூன்று காலங்களை காட்டும் முறையில் வரும். செய்து இறந்த காலம், செய்ய நிகழ்காலம், செய்தால் எதிர்காலம். எடுத்துக்காட்டு பாருங்க. வந்து பார்த்தான், வந்து இந்த எச்ச சொல் இறந்த காலத்தை காட்டி வருது. வர இருக்கிறான் நிகழ்காலத்தை காட்டி வருது. வந்தால் மகிழ்வான் எதிர்காலத்தை காட்டி வருது. அப்ப செய்து, செய்ய, செய்தால் இந்த மூன்று காலம் காட்டும் முறையில வினையெச்சம் வரும். நன்னூல் நூற்பா என்ன சொல்லுதுன்னு பாருங்க. தொழிலும் காலமும் தோன்றி பால்வினை ஒழிய நிற்பது வினையெச்சமே அப்படின்னு நன்னூல் நூற்பா 342 சொல்லுது. இதன் பொருள் என்ன? தொழிலும் காலமும் அந்த வினையெச்ச சொல்லுல தெரியும். பால் வினை ஒழிய நிற்பது வினையெச்சமே அப்படின்னா அது என்ன பால் அப்படிங்கிறது ஒழித்து சொல்லும். தொழிலும் காலமும் வெளிப்படையாக தோன்றி வினை முற்றுதற்கு வேண்டும் பாலும் வினையும் எஞ்ச நிற்பன தெரிநிலை வினையெச்சமும் குறிப்பு வினையெச்சமும் ஆகும். அதாவது இந்த வந்து அப்படிங்கிற இந்த எச்ச சொல் பார்த்தீங்கன்னா தொழில் குறிப்பிடுது, வருதல் அப்படிங்கிற தொழிலை குறிப்பிடுது. காலம் என்ன குறிப்பிடுது? இறந்த காலத்தை குறிப்பிடுது இல்லையா? வந்து இந்த சொல்ல மட்டும் கவனிங்க. வந்து என்ற சொல் வருதல் என்ற தொழிலையும் இறந்த காலத்தையும் குறிப்பிடுது. ஆனா இது எந்த பால் அப்படிங்கிறது இந்த சொல் காட்டி கொடுக்கல இல்லையா? இந்த வினையும் முற்று பெறல. வந்து போனானா, வந்து நின்றானா, இந்த வினையும் இந்த இடத்துல முற்று பெறல. அப்போ தொழிலும் காலமும் வெளிப்படையாக தோன்றி வினை முற்றுதற்கு வேண்டிய பாலும் வினையும் எஞ்ச நிற்பன தெரிநிலை வினையெச்சமும் குறிப்பு வினையெச்சமும் ஆகும்னு நூற்பா சொல்லுது. அடுத்தது வினை எச்சம், வினைமுற்று, வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் என்ற ஐவகை வினை சொற்களில் ஒன்றை கொண்டு முடியும். வினை எச்ச சொல் ஒன்று வினைமுற்றை கொண்டு முடியும், அல்லது வினையால் அணையும் பெயரை கொண்டு முடியும், அல்லது தொழில் பெயரை கொண்டு முடியும், அல்லது ஒரு பெயரெச்சத்தை கொண்டு முடியும், அல்லது ஒரு வினையெச்சத்தை கொண்டு முடியும். இப்படி ஐவகை வினை சொற்களில் ஒன்றை கொண்டு முடியும்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு பாருங்க. வந்து போனான், இது ஒரு வினையெச்ச சொல் இல்லையா? இந்த வினையெச்சம் போனான் அப்படிங்கிற வினைமுற்றோடு முடியுது. சரியா? வினையெச்சம் கூட்டல் வினைமுற்று. அப்ப வினையெச்ச சொல் வினைமுற்றோடு இந்த வாக்கியம் முடியுது.
அடுத்தது எடுத்துக்காட்டு பாருங்க. வினையெச்சம் கூட்டல் வினையால் அணையும் பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க. வந்து கூட்டல் போனவன். அப்ப போனவன் வினையால் அணையும் பெயர். அப்ப இந்த எச்ச சொல் வினையால் அணையும் பெயரோடு முடியுது. அடுத்தது பாருங்க. விழுந்து கிடந்தவன். விழுந்து வினையெச்சம், கிடந்தவன் வினையால் அணையும் பெயர். அப்போ வினையெச்சம் வினையால் அணையும் பெயரோடு முடியுது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க. வினையெச்சம் கூட்டல் தொழில் பெயர். தொழில் பெயர்ல முடியுது. வந்து ஆடுதல் நன்று, எடுத்து கொடுத்தல் நன்று. அப்ப வந்து எடுத்து என்ற எச்ச சொற்கள் ஆடுதல் கொடுத்தல் என்ற தொழில் பெயரை கொண்டு முடியுது. அடுத்தது பாருங்க. வினையெச்சம் கூட்டல் பெயரெச்சம். அது என்ன வினையெச்சம் பெயரெச்சத்தோடு வருமா அப்படின்னா ஒரு பெயரெச்ச சொல்லோடு வரும். பாய்ந்து வந்த சிறுத்தை. இந்த வந்த சிறுத்தை என்பது ஒரு பெயரெச்ச சொல் இல்லையா? அதுதான் வினையெச்சம் கூட்டல் பெயரெச்சம் அப்படின்னு போட்டிருக்கேன். பறந்து போன பட்டம். பறந்து வினையெச்ச சொல், போன பட்டம் பெயரெச்ச சொல். அப்ப ஒரு வினையெச்சம் பெயரெச்சத்தை கொண்டு முடியுது. அடுத்தது பாருங்க. வினையெச்சம் கூட்டல் வினையெச்சம். அந்த வினையெச்சம் வினையெச்சத்தோடவே முடியும். எப்படின்னு பாருங்க. வந்து பார்த்து சொன்னான். வந்து ஒரு எச்ச சொல், பார்த்து ஒரு எச்ச சொல், சொன்னான் வினைமுற்று. அப்ப இரண்டு வினையெச்சங்கள் இருக்குது. வினையெச்சம் அடுத்து ஒரு வினையெச்சத்தோடு வந்து இந்த இடத்துல முடியுது. இதைத்தான் வினையெச்சம் கூட்டல் வினையெச்சம். இப்படி ஐவகை பொருள்கள்ல வினையெச்சம் முடியும். அடுத்ததா வினையெச்ச வாய்ப்பாடுகள் தெரிஞ்சுக்கங்க. நன்னூல் நூற்பா 343 என்ன சொல்லுதுன்னா, செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தென, செய, செய்யின், செய்யிய, செய்யியர், வான் பான் பாக்கென வினையெச்சம் பிற 5 1 6 முக்காலமும் முறை தரும் அப்படின்னு சொல்லுது. என்ன பொருள் அப்படின்னா, இறந்த காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் 5, நிகழ்காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடு 1, எதிர்காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் 6. இவைகள் தான் இது. அதனால்தான் 5 1 6 முக்காலமும் முறை தரும் சொல்லுது. 5 இறந்த காலத்திற்கும், 1 நிகழ்காலத்திற்கும், 6 எதிர்காலத்துக்கும் வர்றதுனால இந்த வாய்ப்பாடுகள் முன்ன இருக்கு. 5 1 6 முக்காலமும் முறை தரும்னு இந்த நூற்பா சொல்லுது. பார்க்கலாம். இறந்த காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் 5: செய்து, செய்பு, செய்யா, செய்யு, செய்தன. நிகழ்காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடு 1 செய்ய. எதிர்காலம் காட்டும் வினையெச்ச வாய்ப்பாடுகள் 6: செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு என்பவை.
அடுத்ததா இறந்த கால வினையெச்ச வாய்ப்பாடுகள் 5. எடுத்துக்காட்டு பாருங்க. செய்து, உண்டு, நடந்து வந்தான். செய்பு, உண்குபு, உண்ணுபு வந்தான். செய்யா, உண்ணா, பெய்யா கொடுக்கும். செய்யு, உண்ணு, காணு சென்றான். செய்தென, உண்ணென, பசித்தென உண்டான். பசித்தெனா பசித்து உண்டான். அடுத்தது பாருங்க, நிகழ்கால வினையெச்ச வாய்ப்பாடு 1. எடுத்துக்காட்டு செய்ய, உண்ண, மழை பெய்ய பயிர் வளர்கின்றது. அடுத்ததா எதிர்கால வினையெச்ச வாய்ப்பாடுகள் 6. செய்யின், செய்யிய, செய்யியர், வான், பான், பாக்கு. செய்யின் உண்ணின், உண்ணின் உயிர் வாழலாம். செய்யிய உண்ணிய, உண்ணிய கொண்டான். செய்யியர் உண்ணியர், காணியர் வந்தார். வான் உண்ணுவான், கொள்வான் வந்தான். பான் தின்பான், அழைப்பான் பிறிதுயிரை யாக்கலும் குற்றம். பாக்கு செய்பாக்கு, செல்வம் தருபாக்கு சென்றான். அடுத்ததா வினையெச்சம் இ, உ, ஆ அசைகளில் முடியும். பெரும்பாலும் வினையெச்சம் இ அல்லது உ அசையில தான் முடியும். இதை வச்சு நாம கண்டுபிடிச்சுக்கலாம். ஆ அசையில் முடிவதும் வினையெச்சமாக இருக்கும். பொருள் முடிவை வச்சு நாம் அது பெயரெச்ச சொல்லா வினையெச்ச சொல்லான்னு கண்டுபிடிச்சுக்கணும். பெயரெச்சம் ஆ அல்லது உம் அசையில முடியும்னு படிச்சோமே, இங்க வினையெச்சத்திலையும் ஆ போட்டிருக்காங்களேன்னா எடுத்துக்காட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு எழுதி பார்த்தான், ஈ அசையில முடியுதா? செய்து முடித்தான், ஊ அசையில முடியுதா? இந்த முடிவு சொற்கள் பாருங்க வினை சொல்லா இருக்கு. பேச நினைத்தான், இங்க ஒரு பெயர் சொல்ல நாம போட முடியாது. அப்போ ஆ அசை வரும்போது பெயரெச்சத்தில் எப்படி இருக்கும்னா பேசிய மனிதன் அப்படி இருக்கும். அப்போ பேச நினைத்தான், கொல்ல வந்தான். அப்ப வினை முடிவை வச்சு அது வினையெச்சமா பெயரெச்சமான்னு நாம தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது வினையெச்ச வகைகள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், எதிர்மறை வினையெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை வினையெச்சம், கூட்டுநிலை வினையெச்சம் என ஐவகைப்படும். இந்த வகைகளை அடுத்த வகுப்புல நாம விளக்கமா எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி. இந்த வகுப்புல வினையெச்சம் என்றால் என்ன, எந்தெந்த இடங்கள்ல எப்படி வரும், அதனுடைய வாய்ப்பாடுகள் என்னன்னு நாம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா?